ஒட்டி மீன் என்ன பாருங்க. ஹலோ வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. இப்போ பார்த்தோம்னா அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் இந்த யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் வந்து என்னென்ன மீன்லாம் பெறுது, எவ்வளோ விலையெல்லாம் போகணும் காட்ட போகிறோம். ஏற்கனவே வந்து நாங்கள் இப்போ பார்த்தோம்னா இந்த இடம் வந்து உண்மையிலே இந்த நிறைய மீன் வந்து படுதாம். அதால் வந்து நான் உங்களுக்கு எல்லாம் காட்டி வடிவா இந்த இடம் இந்த சமயம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு காட்ட போகிறேன், நீங்களும் பார்க்கலாம். முக்கியமாக மக்களை வந்து எங்களுக்கு சேனல் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய மோட்டார் பைக்கெல்லாம் வந்து நிற்கிது. ஒவ்வொரு ஒரு வியாபாரி மேலாம் வந்து நிற்கணும். நிறைய மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த வடியல் ரோடுகள், அதாவது இந்த வியாபாரி மேலே பார்த்தீங்கன்னா காலையில் வெளில வந்துடுவினோம். அதெல்லாம் அவங்களுக்கு பசிக்குமல்ல, சும்மா அதால் ஒரு சோடிஸ் மாதிரி. இங்கால ஒரு சின்ன ஒரு டீ கடை, ஒரு ஹோட்டல் மாதிரி போட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து பிளெயின் டீ எல்லாம் வைக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கணும். எல்லா மரக்கறியும் வைக்கிறோம் வேணாம் அதெல்லாம். ஆ சோளம் இங்கே வைக்கணுமா? பச்சை சோளம் வேணாம், பச்சை. ம் நிறைய வாழைப்பழங்கள், வெங்காயங்கள், மரக்கறிகள் எல்லாம்.
பதினாலாயிரம் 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 அஞ்சூறு பதினாலாயிரத்தி ஐநூறு பதினாலாயிரத்தி பதினையாயிரம் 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 பதினையாயிரம்.
கொஞ்சமா அரைக்குலா என்ன? அரைக்குலா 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 மீன் ஏலங்குடி தான்.
பத்தாயிரம் பதினோராயிரமா பதிமூவாயிரமா பதினாலாயிரமா
எங்கால ஒரு ஐயா பாருங்க, நண்டு வந்து கோதெல்லாம் உடைச்சி எல்லாம் படியா க்ளீன் பண்ணி வைக்கிற பாத்தீங்களா? எல்லாம் கொஞ்சம் மேல பெரிய மீனா இருக்கு, பெரிய பாறை எல்லாம். இங்கெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு இடமா வந்து இந்த சின்ன ஒரு தரப்பால் மாதிரி போட்டு எல்லாம் கூறினோம், எல்லாம் கூறினோம்.
ஐயாயிரத்தி இருநூறு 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 ஐயாயிரத்தி இருநூறு.
இந்த பாருங்க, அப்படியே கூடையில வருது சீலா முரல் எல்லாம் வருது, முரல் மீன்.
ஐயாயிரத்தி இருநூறு ஐயாயிரத்தி இருநூறு
ஆ இறங்குறோம் இறங்குறோம்.
ஐயாயிரத்தி இருநூறு ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி இருநூறு ஐயாயிரத்தி இருநூறு
இந்த பாருங்க, அப்படியே கூடையில வருது சீலா முரல் எல்லாம் வருது, முரல் மீன். ஆ இறங்குறோம் இறங்குறோம்.
ஐயாயிரத்தி இருநூறு ஐயாயிரத்தி
நாலாயிரத்தி அஞ்சூறா பதினெட்டாயிரமா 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 பதினெட்டாயிரமா
இந்த பாருங்க, இதுல வந்து பெரிய ஒரு கழுத்து மீன் உண்டு. நல்ல ஒரு உருப்படியா வாயை பார்க்கவே பயமா இருக்கு. இங்கால சங்கு இருக்கா பாருங்க. அந்த ஓ சாரி, ஐயா அந்த சங்கு என்ன விலை போகும்? அது தெரியல. நல்ல விலை போகும் அது.
அடிய அவள் வச்சுட்டு போறாள். அடிய முரல் என்ன பிரியாணி? முரல்.
முடல் வந்து ஆயிரத்தி இருநூறுவா போகுது கிலோ. இங்கால பெரிய பாறை மீன்கள். இங்கால பாருங்க, இந்த வேற பாருங்க, கூடியில் இருக்கு பாருங்க. யாருக்கா கொண்டு போய் நம்ம கழுத்து மீன்.
கொண்டு போக கொண்டு வேறு இது
ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு, ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு, ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு, ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு, பத்தாயிரம், பத்தாயிரம், பத்தாயிரத்தி அஞ்சூறு, பத்தாயிரத்தி அஞ்சூறு, பத்தாயிரத்தி அஞ்சூறு, பத்தாயிரத்தி அஞ்சூறு, பத்தாயிரத்தி அஞ்சூறு, பத்தாயிரத்தி அஞ்சூறு.
சீலா சொல்லுங்க அம்மா தான். எங்க பெரிய மீனா? ஆ பாப்போம் பாப்போம். மேலே பாருங்க, பெரிய மீன் உண்டு வட்டினாமா. ஓ பாருங்க, இந்த பெரிய கழுத்து மீன். அம்மா வட போறாங்க பாருங்க. அம்மா என்ன மீன்? கழுத்து மீனா அது?
என்ன மீன் வாங்க வந்த நீ?
இல்லை, நான் சும்மா வீடியோ பார்த்து எடுத்து போனது. நாங்கள்
இங்க இருக்க அப்படியே நான்
இது பட்டுற காசு உயிர் பாருங்க, உயிர் போல என்ன ஓ உட மீன் சூப்பரா இறக்கிய வட்டியாச்சு.
இல்ல அப்படியே இருக்கா அப்படியே
எத்தனை கிலோமா இது?
எத்தனை கிலோ
ம் இது நல்ல டேஸ்டாக இருக்கும் தெரியுமா இது?
சட்டப்படி இருக்கு.
ஓ ஆமாம், சூப்பராக இருக்கு. ஆனால் அது எங்கண்டியாக்க விரும்புறது கொஞ்சம் குறைவு. ஓ அதான் நல்ல டேஸ்ட்.
கொழுப்புலாம் இருக்கும்.
ம்
அதான் கொழுப்பு பார்த்தீங்களா?
அதான் அதான் அதான்.
வெள்ளையா இருக்கு.
ஓ கொழுப்பு என்ன அது?
போகணும்.
அடுத்த ஒன்றுக்கு பாருங்க, அந்த கழுத்து மீன். அண்ணா வட்ட போகிறாரு. எவ்வளோக்கு வாங்கினீங்க அண்ணா அது? என்ன இது? எத்தனை கிலோ?
ஏழு கிலோ.
ஒரு கிலோ. எவ்வளோ கிலோ? சும்மா ஒரு கிலோ ஒரு எழுநூறுவா?
நானூறுரூவா, நானூற்றம்பது ரூபா.
ஆ அப்படி.
நானூறு நானூற்றம்பது.
ஆ இல்லை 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 வேறு அப்படியே அம்மா வெட்டுறா பாருங்க, அப்படியே இறைச்சி தான் அந்த பாருங்க துண்டு என்ன.
நீங்களா இது இல்லை?
தட்டு தட்டி தான் டக்குனு.
அங்கே அடுத்த விட போகிற அப்படி பார்க்க பார்த்தீங்களா? ஆ சூப்பர் சாமான். நாங்கள் சாப்பிட்ற குறைவு இது.
நாங்கள் இது வேணும் எல்லாம் அது சீசன் தான் பண்ணோம்.
ஓ ஏண்ணா ம் இதான் முடற முடறதா
முட்டை இதுதான் முட்டை போடுறோம். முட்டை போடுறோம். இது இப்போ சீசன் இல்லை.
இந்த உள்ள பார்த்தோம்னால்
சிறகு விடு, விடு, விடு.
ஆ நண்டு மட்டும் போடுறேன்னாவா
டேய், இதே தட்டுனே, முள்ள தட்டுனே,
வேலையை போகணும் அதான்.
முள்ளையா இருக்கா தட்டுங்க அதை.
பட்டடம் பாருண்ணா வாங்கிட்டு வர்றாங்களே. இங்கே இறாலெல்லாம் போட்டு வைக்கணும் பாருங்க. சின்ன இறாலுகள் மேலே கருவாடுலாம் போட்டு வைக்கணும். இப்போ மீன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடணும். அதாவது வியாபாரம் வேறு பார்த்தீங்கன்னா இப்போ ஊரில் கொண்டு விற்கிறதுக்கு பாருங்க ஏலங்கூரி எடுத்துகிட்டு போயிடணும். ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு விலையை போட்டு போட்டியாச்சு. இது வந்து சீலா மீன் பாருங்க. அந்த அப்படி ஃபுல்லாக பார்த்தோம்னா சீலா மீன் தான்.
நாலாயிரத்தி இருநூறாம், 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 முன்னூறாம், நாலாயிரத்தி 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 முன்னூறாம்,
இவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இருநூறுவா பாருங்க. எல்லா மீனும் அப்படியே மிக்ஸ் பண்ணிருக்கு. இவ்வளோ மீன், பாறை, பொட்டி. இங்கெல்லாம் இல்லை பெரிய சீலா மீன் எடுத்து வைக்கிறேன் பாருங்க. பாருங்க, அப்படி லைனில் அப்படி அடுக்கி வைக்கிற அம்மா.
நாலாயிரத்தி முன்னூறாம், நாலாயிரத்தி முன்னூறாம்,
அங்கால பெரிய கனவா இருக்கு.
நாலாயிரத்தி முன்னூறாம்.
இந்த அடுத்த வேறு வேறு மீன் வருது கூட இல்லை பாறை. இது என்ன மீன் இது? கும்பல கும்பல கும்போ.
ஆட்கள் அப்படியே இருக்காங்க.
ம்
சாப்பாடு
அதான்.
வடிவா எடுங்க எடுங்க எடுங்க.
ஆ அண்ணா வணக்கம்.
இதெல்லாம் மக்களுக்கெல்லாம் வெளிக்காட்டணும். ஐ நண்பா, வீசா போனால தான் முன்ன இதான் நம்பிடுது, முன்ன தெரியாது. நம்ம
என்ன போனீங்களா வெளியில் போனீங்களா?
கைப்பாட்டு வேணுமா? பீச்சு பீச்சு
நான் வீசத்தான் போறது.
வீசா போனீங்களா? அப்படியா?
ம் வீசா போனா தெரியா. நேற்று ஆரம்பிச்சுது தைக்கடுவல்.
ஆஹா.
என்ன
இது வந்து
என்ன மீன் இது?
இது இது மடவை.
மீனா அது?
ஓ மீன்.
ஆ வீசா போனோம்
அப்பம் மடவையா?
மடவை.
ரைட்டு ரைட்.
ஓ ஓ கயல் மீன் மடவை சிறையாண்டுவாங்க. கிழக்கு தேக்கெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரியா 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 சரியா. நல்ல டேஸ்டாக இருக்கு.
இங்க பல்லு பெருந்தலை அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியாண்ணா?
அதான்
சரியா கொடுத்துட்டு என்ன யூடியூப்ல போட போறீங்களோ?
அப்பம் ஓ அப்பம்
ஆ இது போனோம்.
போடுங்க போடுங்க. தான் வீச்சு மீன்.
ஆ பீச்சு மீனா?
எவ்வளோ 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 எவ்வளோ
இது இனி சந்தையில போற விலான்னு
எவ்வளோ போகும் எவ்வளோ போகும் முழம்?
உங்களோட வில்லேஜ்
ஆயிரம் ரூபா போகும்.
முழம் வேணா.
ஆயிரம்
ஓ இது சீப்பு வரும் ஒன்றரை கிலோ அப்படி வரும்,
எத்தனை கிலோ வரும் முழம்?
ஒன் ஒன்றரை ஒன்றரை கிலோ
ஒன்றரை கிலோ வரும்.
மணல் மா
மழை
ஆ இது வீச்சு மீன் இல்லை.
ஓ
டேஸ்ட் கூட
ஓ இது விலை மீன் மாதிரி இல்லை.
சூப்பராக இருக்கு வேணா.
இது உடனே பிடிச்சி நாங்கள்.
உடனே துடிக்க துடிக்க காய்ச்சல்
அதான் அதான் அதான். இருங்க வரேன் பார்ப்போம்.
ஓ ஆமாம் ஆமாம்.
பார்த்து கொடுங்க ஆக்கள் போகிறோம்.
ஒட்டி மீன் மீன்
ஓ வஞ்சிரன், ஒட்டி, கட்டா, சுங்கன்.
எல்லாம் வேணாம்.
இந்த மீன் கொஞ்சம் கிலோ.
இந்த கொஞ்சம் பெரியா இருக்காண்ணா? ஆ ஓ அடுத்து அடுத்து பாடு.
லுக்
ஆ அடுத்து பாடு. நல்லா வடிவா லுக்காக இருக்குது பார்த்தீங்களா? வடிவா தலைப்பாலாம் கட்டி மேலே பெத்தில எல்லாம் வச்சு தலைக்குள்ள அதே ஸ்டைல்.
பழைய ஆள் தாக்கல்
சாரி.
ஆ கரியா ரோடியா
ஆனால் இதெல்லாம் கூட போகிறார்.
வீச்சு மீன்
பீச் மீனா ஆள் இதெல்லாம் கூட போகுது. இந்த அடுத்த போகுது பாருங்க. என்ன
இல்ல போயில்லையா தண்ணியா போட்டுட்டு படுத்துட்டு அவங்கள.
கூடையில் போகுது.
சங்கருக்கா பார்க்கலாமா இருக்கு அடுத்து? என்ன பாருங்க, என்ன பாருங்க, அப்படியே பெரிய சங்கம் உண்டு. அதுக்குள்ள அப்படியே நல்ல சதையா இருக்குது. இது வந்து கொஞ்சம் விலை குறைவாக தான் போவோம் மேம் இது மதிப்பு. நல்லா வெயிட்டாக இருக்குது. இது ஓடு வந்து சரியான வெயிட் கூட பாருங்க. உள்ள அப்படியே தொட்டு பார்த்தோம்னால் அப்படி ஒரு என்ன சொல்றது, எப்படி சொல்றது, கொஞ்சம் அந்த சாஃப்டாக தான் இருக்குது. ஓகே. ஆ நண்டு இந்த பாருங்க, இஞ்சால வந்து இந்த கழுத்து மீன் வந்து பிரிச்சுலாம் வச்சாச்சு. எவ்வளோ போகணும் கேட்டு பார்ப்போமா? ஆனால் என்ன விலை போதும்? அறநூறுவா. ஆ ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அறநூறுவா போகுது கழுத்து மீன். எங்கெல்லாம் பார்த்தோம்னால் அப்படியே இந்த சூடா கருவாடு பாருங்க, அப்படியே லைனுக்கு அப்படியே காய போட்டிருக்குது கருவாட்டுக்கு. பார்த்தீங்களா, அப்படியே நிறைய. ஓகேங்களா? இங்காலேயும் பாருங்க, அந்த கருவாடெல்லாம் அப்படியே வெட்டி மீன்லாம் வெட்டி காய போட்டுக்கணும் சூடை. மற்றது இங்கால இது என்ன மீன் வந்து விளை மீன், விளை மீனோ, விளை மீன் ஏன்னா விளை மீன் தான்.
ஆ இல்லை மின்சூரா.
ம் எல்லாம் காய போட்டிருக்கு.